முதுமை நீங்கி எப்போவுமே இளமையாக வாழணும்னு எல்லாருக்கும் ஆசையாக இருக்கா? அப்போ இந்த டிப்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏஜ்ன்றது வயசுன்றது ஆகிட்டு போயிட்டே தான் இருக்கும், சரிங்களா? இப்போ ஏஜ் ஜஸ்ட் எ நம்பர்ன்ற மாதிரி நமக்கு ஆகிப்போச்சு. ஸோ வயசாகட்டும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம என்னென்னா நம்ம உடம்பை வந்துட்டு ஸ்டாமினாவாக எப்போவுமே வந்துட்டு வலுவாக நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? அதுக்கு சில காயக்கற்ப மூலிகைகள் எல்லாமே நமக்கு இருக்குது. அது உங்களுக்கு நான் என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓகே, இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் இஞ்சி, சுக்கு, கடுக்காய். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதை நம்ம காயக்கற்ப மூலிகைன்னு நம்ம சொல்லுவோம். இந்த இஞ்சி, சுக்கு, கடுக்காய் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா இது 3 வேளையாக நம்ம பிரிக்க போகிறோம், சரிங்களா? காலை, மதியம், இரவு 3 வேளையும் நம்ம பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் இஞ்சி எடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த இஞ்சியை வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா இஞ்சியை தட்டி அதில் ஒரு கரெக்டாக ஒரு 15 மில்லி எடுத்துக்கோங்க. இஞ்சி சாறு ஒரு 15 மில்லி எடுத்துக்கோங்க. அது கூட தேன் வந்துட்டு ஈக்குவல் ரேஷியோ, அது ஒரு 15 ml, இது ஒரு 15 ml equal ratio எடுத்துக்கிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சரிங்களா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த இதை இஞ்சி சாறும் தேனும் வந்துட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம், சரிங்களா? இது ஒரு வகை. மதியம் டைமில் வந்துட்டு சுக்கு தூள் கிடச்சிச்சின்னா அது ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த சுக்கு தூள் அரை டீஸ்பூன் அரை டம்ளர் சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வரலாம். இது மதியம் டைமில் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவு, சரிங்களா? இன்னொன்று இரவு டைமில் நீங்கள் எடுத்துக்கிறது என்னென்னா கடுக்காய் தூள். இந்த கடுக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் அதே அரை டம்ளர் வெந்நீரில் குடிச்சிட்டு வாங்க. இதை நீங்கள் எத்தனை நாள் ஃபாலோ பண்ணோம்னா ஒரு 48 நாள், சரிங்களா? ஒரு மண்டலம் யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஒரு 10 நாள் கேப் விட்டுருங்க. மறுபடியும் ஒரு மண்டலம் நீங்கள் சாப்பிட்டும் வரலாம். நீங்கள் இதுவும் நீங்கள் சாப்பிட்லாம். இன்னொன்று, உள்ளார நோய் தொற்று எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மூலிகைகள்லாம் இருக்கும் இல்லையா, இந்த நெல்லிக்காய் சாறு, கருவேப்பிலை சாறு, அருகம்புல் ஜூஸு, இதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொன்று வேம்பு கொழுந்து கிடச்சிச்சின்னா ஒரு 5 இலை டெய்லியும் நீங்கள் மென்று மென்று எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இன்னொன்று மிளகு, வெறும் மிளகே ஒரு 5 மிளகு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் முடியலையா ஒரு 2 மிளகு இல்லைன்னா 3, 2லேருந்து 5 ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி வாயில் போட்டு மென்று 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 கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்க. அந்த உமிழ்நீரோடு சேர்த்து நீங்கள் முழுங்கணும். இதெல்லாம் நீங்கள் முழுங்கிட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு காயக்கற்ப மூலிகை. காயக்கற்ப மூலிகைன்றது உங்களுக்கு வயசே ஆனாலும் இப்போ 50 60 வயசு ஆனாலும் 20 30 வயசு ஆன மாதிரி தான் நீங்கள் தெரிவிங்க. ஸோ இளமை முதுமை நீக்கி இளமையாக வாழ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடம்பு வந்துட்டு எப்போவுமே உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தனாக ஸ்டாமினா எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஓகே.